வணக்கம் மக்களே, நான் உங்க ஸ்ரீ. Thirishika's Home Sparக்குங்கிற சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் வீட்டிற்கு சின்ன சின்ன சுடர்களை கொண்டு வர வந்து சேர்க்கிற சேனல் தான் இந்த Thirishika's Home Spark. இதில் உங்கள் மனதுக்கு, உங்கள் சமையலுக்கு, உங்கள் வீட்டிற்கு தேவையான உபயோகமான சின்ன சின்ன சுடர்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் இந்த சேனல். நாம் எப்படி இருந்தாலும் நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவான எண்ணங்களும் கொண்ட மக்கள் நம்மளை சுற்றி இருந்தாங்கன்னா நம்மளுடைய நாளும் வாழ்க்கையும் எப்பயுமே ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுக்கு மனசுக்கு ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குற வார்த்தைகளை சொல்கிறவங்க நம்மளை சுற்றி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் வெற்றியும் உங்களுக்கு வேண்டுமா? கட்டாயம் எல்லாருக்கும் வேணும். அதுக்கு நீங்கள் செய்கிற சிறு சிறு முயற்சிகள் தான் ஒரு நாள் மிகப்பெரிய நீங்களே எதிர்பார்க்காத மாற்றத்தையும் வெற்றியும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஒரே நாளில் ஒரு புக்கை படித்து முடிக்கலாம். ஒரு பழக்கத்தை கூட உண்டாக்கிக்கலாம். நான் செல்ஃபோனை இவ்வளோ நேரம்தான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கம், நல்ல பழக்கம். ஒரு செயலை கூட செய்யலாம். நன்றே செய், அதையும் இன்றே செய் அப்படின்னு ஒரு செயலை கூட செய்யலாம். ஆனால் வாழ்க்கையில் மாற்றத்தையும் வெற்றியும் ஒரே நாளில் கொண்டு வர முடியாது. நம்மளுடைய சிறு சிறு முயற்சிகள் இருக்கு பாருங்க, அது நம்மளை வெற்றியை நோக்கி கூட்டி செல்லும். உங்களோட கனவுகளும் லட்சியங்களும் பெருசா இருக்கட்டும், அது முக்கியம், ரொம்ப பெருசா இருக்கணும். ஆனா அதுக்கு சிறு சிறு முயற்சிகள் ரொம்ப முக்கியம். சிறு சிறு முயற்சிகளை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. வெற்றி உங்களை நோக்கி கட்டாயம் ஓடி வரும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கான மாற்றத்தை அடையிறதுக்கு நீங்கள் முயற்சியை எப்போ வந்து ஆரம்பிக்க போகிறீங்க? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஒரு சின்ன சுடர் உங்கள் வீட்டை, உங்கள் மனசை பிரகாசிக்க வைக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு குயிக் ரெசிபி பார்க்கலாமா?
குயிக் ரெசிபிங்கிற இந்த செக்மெண்ட்டில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின இட்லி மாவு எடுத்து ஒரு 2 கை அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா கூட போதும். அவசரத்துக்கு இது நல்லா கை கொடுக்கும். இந்த 2 கை மாவு போதும். ஒரு 10 முதல் 15 போண்டா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். வேறு எங்கேயுமே போக வேணாம், வீட்டில் இருக்க இட்லி மாவு போதும். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இட்லி மாவு ஆட்டும் போது கூட இதுக்காகவே ஒரு 2 கை அரிசி சேர்த்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் இட்லி மாவு வச்சுருப்போம்ல, புளிக்காத மாவு, அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 கரண்டி சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் இன்னொரு டிப்ஸ், ரசத்துக்கு தக்காளி கரைக்க மறந்துட்டீங்கன்னா என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு தேவையான அளவு உங்கள் ரசத்துக்கு எது போடுவீங்களோ அந்த தேவையான அளவு உப்பு போட்டு அந்த தக்காளியை அந்த உப்புலேயே பண்ணும்போது நல்லா மசிஞ்சு சீக்கிரமாக ரசத்துக்கு தக்காளி 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். இதையும் ட்ரை பண்ணுங்களேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த இதில் நம்ம கலந்து வச்சிருக்க மாவு அதை குட்டி குட்டி போண்டாக்கெல்லாம் போட்டு எடுக்கலாம். எப்பயும் எந்த வடை, பஜ்ஜி, போண்டா, சில்லி காலிஃப்ளவர், காளானுக்கு என்ன இதுக்கெல்லாம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நம்ம போடும்போது எண்ணெயை நல்லா ஹையில் வச்சுக்கணும். போட்டு முடித்தோடனே போட்டு முடிக்கக்கூடாது. நடுவில் நம்ம என்ன பண்ணணும், மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். அப்போதான் நம்ம போடுற ஐட்டங்கள் வந்து எண்ணெய் குடிக்காம இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்களேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுக்கள், பயனுள்ள குறிப்புகளை நான் தரேன். இப்போ பாருங்க, நம்ம
லிக்விடையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி இது.
ப்ரிப்பேர் பண்ணுறது. 1 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு 1 ஸ்பூன் சிட்ரிக் ஆசிட், அரை ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணுற சால்ட்டு போட்டு, அது கூட ஒரே ஒரு மேஜிக் இன்க்ரீடியன்ட்ஸ், அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற இந்த கால்கேட் பவுடர், அது ஒரு 1/4 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையும் கழுவி கலந்து இப்படி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம பூஜை பாத்திரங்கள் பாருங்க, இந்த காப்பர் இது வந்து அவ்வளோ கருப்பாக இருந்தது. இதுக்குள்ளார போட்டு வச்சோடனே இதோட நிறமெல்லாம் எப்படி பளபளன்னு மாறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இந்த லிக்விட்ல பூஜை பொருட்களை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நீங்க சும்மா கழுவி எடுத்தீங்கன்னா கூட போதும். ஏதாச்சும் ரொம்ப பிசுக்கு இருந்தா மட்டும் ப்ரஷ் போட்டு தேய்ங்க. அல்லாட்டி இப்படி அதுக்குள்ள போட்டு வச்சோன்னே அதோட கலர் எவ்வளோ அழகா மாறி எப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க. சும்மா நான் ஒரு 5 மினிட்ஸ் தான் போட்டேன் இந்த வீடியோக்காக. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்மளுடைய மேஜிக் லிக்விடை எடுத்து இந்த பாத்திரத்தை உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அதை எடுத்து கொஞ்சம் நான் உள்ளாரையும் ஊற்றிக்கிறேன். இப்போ அது நான் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றலை. இப்போ அதை டிப் பண்ணி தான் வைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது எப்படி இருக்குன்னு லைவ் ரிசல்ட்டை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு 40 நிமிஷமே ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். உள்ளுக்குள்ளே லிக்விட் ஊற்றிருந்தோம்ல, அதுவும் அந்த லிக்விட்குள்ளே இருந்த பாகமும் இப்போ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள் இந்த டபரா செட்டை. ரொம்ப நல்லா இருக்குல்ல? இந்த மேஜிக் லிக்விடை வந்து நீங்களும் தயார்படுத்தி வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை பாத்திரங்கள், இப்போ காப்பர் பாட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்திக்கோங்க. இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.